வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்மளுடைய தமிழ்நாட்டுல என்னடா அது வடகிழக்கு பருவமழை எப்பவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆனா இன்னமும் மழை அடிக்கடிக்கு லைட்டா பெஞ்சிட்டு போகுது அப்படின்ற மாதிரி இளைஞர்கள், அதாவது காலேஜுக்கு போறவங்க எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னப்பா இன்னும் லீவ் விடலையாப்பா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிறுவர்கள் சொல்லவே தேவையில்ல, ஸ்கூலுக்கு போறவங்க எல்லாருமே எப்படா மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல பாதிக்கப்படுறது பெற்றோர்கள் தான் சொல்லுவேன். அதாவது குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய தமிழகத்துல டிசம்பர் மாசம்ன்றது எப்பயுமே சொல்ல போனாவே என்னடா இது கேள்விக்குறி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மழையாலும் சரி, நெக்ஸ்ட் உங்களுக்கே தெரியும் பேண்டமிக் கொரோனா அந்த காலம் எல்லாமே டிசம்பர்ல தான் கழிச்சிட்டு போயிட்டு இருக்கோம் நம்ம நாட்கள் எல்லாத்தையும். இப்போ அவசரமா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலங்கை அதற்கு அருகாமையில இருக்கிற வங்கக்கடல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒண்ணு உருவாயிருக்கான். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்தமான் இருக்குங்களா, அந்தமான் கடல் பகுதியில ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை உருவாயிடுச்சுங்களாங்க. அடுத்த 24 மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே வலுப்பெறுமா, புயலானது 100% உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியே தெரிவிச்சிட்டாங்க. இந்த புயலுக்கு செனியா என்ற பேரும் வச்சிருக்காங்க. இந்த புயல் எங்கெங்க தாக்குன்றது நம்மளுக்கே தெரியும். அந்த இடத்துல உருவானாலே எங்க வருவான் தலைவன், ஃபுல்லா நம்ம தமிழகத்தை நோக்கி தான் வருவான். தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே கடலூர் மாவட்டத்துல மட்டும் 21 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குங்களாங்க. எவ்வளவு பெரிய மழை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வெள்ளம் அடிச்சிட்டு போதுங்க. அந்த காட்சிகளை நீங்களே பார்த்துட்டு வாங்களேன்.
வருகின்ற 29ஆம் தேதி குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய தமிழகத்துல சென்னை, அப்புறம் திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த 4 மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் விட்டதும் இல்லாம அதிகமான மழையும் சில இடங்களில் பெய்யக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த புயலின் காரணமாக இங்க தலைவன் லைட்டா இங்க வந்து வீசிட்டு போவான் சூறாவளியானது அப்படின்ற மாதிரி புதுச்சேரி அரசு என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதாவது குறிப்பா மீனவர்களுக்காக, மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லக்கூடாது அடுத்த ஒரு 3-4 நாளைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீனவர்கள் எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும். யாராவது கடலுக்கு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா அவங்களை சீக்கிரமா வர சொல்லணும். ஏன்னா சூறாவளி காற்றானது 40 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்துக்கு மணிக்கு வீசும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால மீனவர்கள் எல்லாருமே பாதுகாப்பா இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கும் சீக்கிரமா அறிக்கை விடுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்திருக்காங்க. இதை வந்து யாரையும் பயம்பூத்துறதுக்காக சொல்லல. நம்மளுக்கு மழையானது வருடம் வருடம், அங்க தென்மேற்கு, நம்மளுக்கு வடகிழக்கு, இந்த மழையானது வருட வருடம் வருவது வழக்கம். அதுல இருந்து மீட்டுக் கொள்வதற்காகவே தமிழகத்துல வருஷத்துக்கு ஒரு முறையானது அந்த மழை நீருக்காக நிறைய வந்து ஏற்பாடுகள் செய்யறாங்க. குறிப்பா சென்னைக்கு ஏற்பாடு செய்யறாங்க. அவங்களால முடிஞ்ச வரையும் பண்றாங்க. ஆனா இயற்கையை யாராலங்க கட்டுப்படுத்த முடியும்? இயற்கையானது நம்ம ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம், அது எப்போ வரும்னே தெரியாது. நம்ம எப்போ தயார் நிலையில இருக்கோமோ அப்ப வந்து அவன் வந்து வேலையை காமிக்கவே மாட்டான். நம்ம எப்போ தயார் நிலையில இல்லாம இப்ப வருவாடா போகுது அப்படின்ற மாதிரி இப்ப பாத்தீங்களா, அப்பதான் வருவான்னு சொல்லுவாங்க. ஏன்னா விழுப்புரத்துல இருந்து இந்த வாட்டி வந்து மோட்டார்ல இருந்து டிராக்டர்ல இருந்து எல்லாமே இறக்கி இருக்காங்க. சென்னையை பொறுத்தவரையும் எப்பயுமே வழக்கம் போலதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க வடகிழக்கு பருவமழைனால. ஆனா பொறுத்திருந்துதான் பார்க்கணும், யாருக்கும் எந்த சேதாரமும் இல்லாதபடியும் நம்ம எல்லாருமே இதனால தற்காத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வரேன். பொறுத்திருந்துதான் பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படின்றத. மேலும் இன்னொரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன்.